வடிவத்துக்காக வெள்ளை சர்க்கரை சுக்ரோஸ் மற்றும் குளுக்கோஸ் ஈஸ்ட் சோடியம் பைகார்பனேட் நிரமிகள் போன்றவை சேர்க்கப்படுவதால் காலப்போக்கில் டிரான்ஸ்பேட் எனப்படும் கெட்ட கொழுப்பாக மாறும் இது சர்க்கரை அளவை அதிகரித்து சர்க்கரை நோய் இதயம் சார்ந்த கொடுப்பு சட்டை போன்றவற்றை ஏற்படுத்தும் பிஸ்கட்டின் வேலையே பசியை அடக்குவதுதான் ஒரு குழந்தை மூன்று பிஸ்கெட்கள் சாப்பிட்டால் பசியே எடுக்காது

அலகே அலகே அடைடுவும் சத்தான அடைடு சத்தானான கடலை விட்டாய் கடலை விட்டாய் கெल्ले தேங்காய் தேங்காய் कमल கேட் कमल கேட் கொழுகட்டை கொழுகட்டை பழங்கள் பழங்கள் பృత தாடியங்கள் பృత தாடியங்கள் போன்றே சத்தான திண்பண்டங்களே சத்தான திண்பண்டங்களே தினமும் உண்டு உண்டு என என